மேஷ ராசிக்கு அடுத்தது கன்னி மற்றும் தனுசு ராசிக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த 2024 இருக்க போகிறது. 2024 தனுசு ராசிக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டு. அதனால் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஆண்டு. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் அடியேன் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தில் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும், குறிப்பாக ஆரோக்கிய செல்வத்தோடு எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற பிரார்த்தனையோட இந்த 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பகிர்வதில் அடியனுக்கு பெருமை, அளப்பற்ற பெருமை. இந்த 2024வது வருடம் அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்த வேண்டுங்கிற ஒரு குறிக்கோளோட பிரார்த்தனையோட இந்த எபிசோடை நம்ம துவங்குறோம். 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி இருக்கக்கூடிய கிரக நிலவரம், அதுக்கப்புறமா கிரக நிலவரம் மாறும் இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒரு பாயிண்ட் தெரிஞ்சாதான் அதுலேருந்து எப்படி போக போகிறோங்கிறது தெரியும். இந்த 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தா ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. அதாவது கடந்த ஒரு 4 மாசமா 5 மாசமா 2023 ஆகஸ்ட் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து வக்ரகதியில் இருக்கிற குரு பகவானால் பல பேருக்கு சங்கடங்கள் ஏற்பட்டது. சனி பகவானும் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். இந்த ஜனவரி 1ஆம் தேதி 12 மணி 1/1/2024 ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2.5 நிமிஷத்துக்கு முன்னாடி, 2.5 மினிட்ஸ்க்கு முன்னாடி குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சார். இதனால இந்த வருஷமே சுபிக்ஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் நடுவில் சில சங்கடங்களும் வருது. ஏன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கையெல்லாம் இருக்கிறதுனால அது அப்புறமா பார்த்துப்போம். ஆரம்பத்தில் கேது பகவான், இந்த வருஷ ஆரம்பத்தில் கேது பகவான் கன்னி ராசியில் வருஷம் முழுக்க இருக்க போகிறாரு. அதே சமயம் இந்த வருஷ ஆரம்பத்தில் சுக்கிரன் விருச்சிக ராசியில் தன் பயணத்தை துவக்கிறாரு. சுக்கிரன் புதன் சேர்க்கை விருச்சிக ராசியில். தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை. சூரியன் செவ்வாய் குருவுடைய 9ஆம் பார்வையில் இருக்கிறதுனால குரு மங்கள யோகத்துடன் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. லாபஸ்தானம் காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்னத்துக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. விரயஸ்தானம் அதாவது 12ஆம் இடம், அதாவது 12 ராசிகளில் கடைசி ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த ராகு கேது இந்த வருஷம் முழுக்க இந்த ராசியில தான் இருக்க போறாங்க. கன்னி ராசிலையும் மீன ராசியிலையும், சனி பகவான் வருடம் முழுக்க இந்த ராசியில் இருக்க போகிறாரு. குரு பகவான் இந்த வருட ஆரம்பத்தில் மேஷ ராசியில் தன் பயணத்தை துவக்கிட்டு மே 1ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே இந்த வருஷ கடைசி வரைக்கும் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. இதுதான் இந்த வருடத்திற்கு உண்டான வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மற்றும் வருடத்தில் போகக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த வருஷத்தில் ஆரம்பத்தில் தனுசு ராசியில் இருக்கிற சூரியன் செவ்வாய் இந்த வருஷம் ஆரம்பித்து ஒரு 15 நாள்லேயே சூரியன் ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி மாத கடைசியில் செவ்வாய் பகவான் மகர ராசிக்குள்ளே வராரு, உச்சஸ்தானத்தை அடைகிறார். அதற்கு பிறகு மார்ச் மாதம் அந்த செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகி சனியோடு இணையிறாரு. இந்த சனி செவ்வாய் இணைவுங்கிறது சில சங்கடத்தை மீண்டும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். என்னடா இது ஆரம்பத்திலே நெகட்டிவ் சொல்கிறாருன்னு பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை தான். இப்போவே நம்ம இந்த எபிசோட் ரெக்கார்ட் பண்ணும்போதே முகக்கவசம் போட்டுக்கோங்கன்ட்டு அரசாங்க வலியுறுத்தல்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம். அது மார்ச் ஏப்ரலில் கொஞ்சம் ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்கப்புறம் பாதிப்புகள் குறைய துவங்கும், நன்மைகள் அதிகரிக்க துவங்கும். கடந்த 1991 92வது வருஷத்தில் எப்படி நம்மளுடைய உலகமயமாக்கலுக்கு நம்ம நாட்டை திறந்து விட்டோமோ அது மாதிரி ஒரு வளர்ச்சி இப்பொழுது வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதனால் பல பேருக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. இந்த வருஷத்தில் கிரக பெயர்ச்சிகள்னு கேட்டால் ஒரே ஒரு கிரக பெயர்ச்சி தான் மெயின் கிரக பெயர்ச்சி. வருஷ கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி 1/5/2024 அன்று பெயர்ச்சி ஆகிறாரு. மே 1ஆம் தேதி அன்னைக்கு அது ஒன்று தான் இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த வருஷத்தில் குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி வக்கரகதி அடைவாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரகதி அடையிறது மே 1ஆம் தேதிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பகவான் வக்கரகதி அடையிறது அக்டோபர் 9ஆம் தேதி அன்னைக்கு வக்கரகதி அடைகிறாரு. அக்டோபர் 9, 2024 அன்று குரு பகவான் ரிஷபராசியிலே வக்கரகதி அடைந்து பிப்ரவரி மாதம் 2025 தான், ஜனவரி மாதம் 2025 ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரியில தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 4.5-5 மாதம் அந்த இடத்துல வக்கரகதியில் இருப்பார். அந்த பீரியடில் சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சனி பகவான் ஜூலை 29ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இதனால் இந்த 2024வது வருடம் அப்படிங்கிறது 12 ராசி மக்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் பாசிட்டிவ் சேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகிறது. சரி சார், பாசிட்டிவ் சேஞ்சுங்கிறதுல எங்களுக்கு பணம் வருமா அப்படின்னு கேட்குறதுக்கு உங்களுக்கு மனசில் தோன்றது எனக்கு கேட்குறது. இந்த வருடம் பலருக்கும் ஆல்மோஸ்ட் 99% ஆஃப் பீப்புளுக்கு இழந்த செல்வாக்கையும் இழந்த செல்வத்தையும் பெறுவதற்குண்டான ஆண்டாக இருக்கும். ஆனால் பாதிப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எப்போ மார்ச் ஏப்ரலில் எப்போ பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கேன். அந்த பிரச்சனை வந்து மறுபடியும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலுமே அந்த டைமில் தொழில் மந்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. என்ன கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நெகட்டிவ் பலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த 2024ஆம் ஆண்டு அமையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த 2024ஆம் ஆண்டுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்கள் கூடவே பரிகாரத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். பரிகாரம் எதுக்கு சார்? கஷ்டம் இருந்தால் தானே பரிகாரம் அப்படின்னு கேள்வி வரும். கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கும் பரிகாரம் இருக்குது. அதாவது வந்ததுக்கு பிறகு காப்பது ஒரு மருந்துன்னா வருமுன் காப்பதும் ஒரு மருந்து தான். எப்படி நம்ம கொரோனா காலத்தில் நமது நாடு பாரத தேசம் எல்லா நாட்டுக்கும் வருமுன் காக்கும் கோவிட் அந்த மருந்தை கொடுத்ததோ, அது மாதிரி இந்த 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய சங்கடங்களிலிருந்து உங்களையும் என்னையும் தற்காத்து கொள்வதற்குண்டான பரிகாரத்தையும் சேர்த்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை இந்த 2024 எப்படி இருக்குங்கிற பலாபலன்களை ஆராய்வோம். அன்பார்ந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த 2024 வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குறிப்பாக இந்த ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க வீட்டில் விசேஷங்கன்ட்டு, அந்த வீட்டில் விசேஷம் தனுசு ராசிக்கு அமோகமாக பொருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமான பலன்கள் ஏற்படுத்துகின்ற ராசிகளில் நீங்கள் ரெண்டாவது இடத்துல கன்னி ராசியோடு இருக்கீங்க. மேஷ ராசிக்கு அடுத்தது கன்னி மற்றும் தனுசு ராசிக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த 2024 இருக்க போகிறது. இந்த 2024 உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் நடக்கும்னா, குடும்பத்தில் வம்ச விருத்தி ஏற்படும், திருமண யோகம் கைகூடும். உங்களுக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ, நீங்கள் திருமணம் ஆனவராக இருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இருந்து குழந்தை இருக்குது சார் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு திருமண யோகம் கைகூடும். சரி, என் பையனுக்கு கல்யாணம் ஆகிடுது சார் அப்படின்னா என்னோட மாட்டு பொண்ணுக்கு குழந்தை இல்லை, அதாவது மாட்டு பொண்ணுன்னா மருமகளுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா இந்த வருஷம் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு பேரப்புள்ள பிறக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். உங்களுடைய பண முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. பூமி தொடர்பான விஷயத்தில் லாபங்கள் பெருகக்கூடிய யோகம். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில் சில சமயம் நீங்கள் அந்த பூமியை வாங்கிறதுக்காக கொஞ்சம் பிரயத்தனப்பட்டு கடன் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. ஆனால் கடன் அவசரப்பட்டு வாங்காதீங்க. கடனை ஜாஸ்தி வாங்கிட்டீங்கன்னா அது சிக்கலையும் ஏற்படுத்தும். உங்களுடைய சேமிப்பை அது கரைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் முதல் 4 மாதத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இந்த முதல் 4 மாதங்களில் உங்களுக்கு குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாட்களாக இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்திலாகட்டும், வியாபார விஷயத்திலாகட்டும், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு, கலைத்துறை நண்பர்களுக்கு, உங்களுடைய தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களுக்கு, இப்படி இவங்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படுத்துகின்ற நாட்கள் முதல் 3-4 மாதம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த 4 மாதத்தில் நீங்கள் எப்போ ஜாகிரதையாக இருக்கணும்னா மார்ச் ஏப்ரலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகள்னால் உங்களுக்கு பாதிப்புகள் வரத்துக்கோ இல்லை உங்கள் குடும்பத்தில் குழந்தைகளுக்கு பாதிப்புகள் வரத்துக்கோ வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் வருடாந்திர பலன் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. ஆனால் சின்ன சின்ன சங்கடங்கள் மார்ச் ஏப்ரலில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு முதலீடுகள் அதிகரிக்கும்னு சொன்னேன். முதலீடுகள் அப்படின்னு சொன்னால் அது வந்து நிலத்தில் மட்டும் முதலீடு கிடையாது. தங்க நகையில் முதலீடு அல்லது பாண்டில் முதலீடு பண்ணுறது, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸில் நீங்கள் முதலீடு பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் லைக் இன்சூரன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இப்படிப்பட்ட முதலீடுகள் செய்யறதுக்கு உண்டான யோகமான ஆண்டாக இருக்கும். நெடு நாட்களாக கடந்த ஒரு 5 வருஷமாக 10 வருஷமாக யாருக்காவது பணத்தை கொடுத்து பணம் திரும்பி வராமல் இருந்ததுன்னா இந்த வருஷம் அந்த பணமும் சேர்ந்து வரும். ஸோ which means that உங்களுடைய கடன் திரும்ப அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வாங்கின கடனையும் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல ஆண்டாக இருக்குது. தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் விருத்தி ஏற்படும். தொழிலுக்கு உண்டான முதலீடுகள் கிடைக்கிறதுக்கு அரசாங்க அல்லது வங்கி உதவிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்புக்காக கடல் கடந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பும் அந்த படிப்புக்கு உண்டான கடன் செலவுகளும் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ஸோ மொத்தத்தில் 2024 தனுசு ராசிக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டு. அதனால் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஆண்டு, வம்ச விருத்தி ஏற்படுற ஆண்டு, திருமண யோகம் நடக்கின்ற ஆண்டு. ஏன்னா குரு 6ஆம் இடத்துக்கு போகிறாரு, 7ஆம் இடத்திற்கு விரயஸ்தானம். அதனால் திருமணத்திற்காக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. சார், என்னோட நண்பன் கடன் கேட்டால் நான் கொடுக்கணுமா சார்? கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்க. தாராள மனம் கொண்டவர்கள் தனுசு ராசி நண்பர்கள். நீங்கள் பணத்தை கொடுக்கறது மட்டும் இல்லை, கூட நின்று அவங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்து அந்த லோனுக்கு ஜாமீன் கையெழுத்தும் போடுவீங்க. அதனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். புதிய தொழில் துவங்குவது உண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல ஆண்டாக இருக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, சிலருக்கு ஜாதகத்தில் வீக்காக இருந்ததுன்னா கர்மா பண்ணுறதுக்கும் யோகம் இருக்குது. இது யாருக்கும் சொல்லாத ஒரு விஷயம். கர்மானா உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் வயசானவங்க பரமபதம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா 90 வயசுக்கு மேலே பரமபதம் அடையும் பொழுது அது சந்தோஷத்தையும் குடும்ப விருத்திக்கும் வழிவகுக்கக்கூடிய வகையில் அதுவும் நல்லது தான். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
நல்லது நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் 2024 தனுசு ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்கள். முருகப்பெருமானை குருவாக ஏற்று வழிபடுங்கள். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, இந்த திருப்புகழ் லைன் இது. இந்த லைனை நீங்கள் தினமும் சொல்லிட்டு வாங்க. டெய்லி காத்தால எழுந்திரிச்சு ஒரு 3 தடவை மினிமம், மேக்சிமம் 12 தடவை குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த குருவை வணங்குவதன் மூலமாக வருவாயையும் கொடுத்து தானும் வந்து உங்களுக்கு அருள் புரிவான் அந்த முருகன். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இது நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அதனால தான் இப்போ நம்ம சொல்லலை. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் என்றால், இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது பொதுவான பலன் தான். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், நீங்கள் உங்களுடைய பர்த் சார்ட்டுக்கு உங்களுக்கு பலன்கள் அறிய வேண்டும். இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார், இந்த வருஷம் நாங்கள் எப்போ ஜாகிரதையாக இருக்கணும், எப்போ சங்கடமாக இருக்கும், எப்போ நல்லா எங்களுக்கு பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறவங்களும் ஆசைப்படுறவங்கெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிற, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர், உங்களுடைய அப்பாவின் பெயர், அப்போ சன் ஆஃப்னு போட வேண்டாம். உங்கள் பேர் என்னவோ எக்ஸ் ஒய் அப்படின்னா எக்ஸ் அண்ட் ஒய்ன்னு சேர்த்து போடுங்க. பிரகாஷ் நரசிம்மன்னு போடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய பிறந்த தேதி, எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த மாதம் எந்த வருஷம் பிறந்தீங்க, எத்தனை மணிக்கு பிறந்தீங்க, நீங்கள் பிறந்த நேரம் மற்றும் பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த 5 விவரங்களை, உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்போ இருக்கிற ஊர், இந்த 5 விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியேனின் மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன கேள்வி கேட்கணும், பொதுவான கேள்வியாக இருக்கணும். நீங்கள் வந்து எனக்கு வந்து எல்லா விழாவாரியும் உங்கள் கஷ்டத்தை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. கஷ்டம் இருக்கிறதுனால தான் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ண வரீங்க. அதனால் உங்களுடைய ஒரு ஒன் வேர்டில் உங்கள் கேள்வி இருந்தால் போதும். எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா கன்சல்டேஷன் சார்ஜோட உங்களுக்கு பலன்கள் சொல்லுவதில், தனிப்பட்ட ஆடியோ அனுப்புவதில் அடியேனுக்கு பெருமை. அதை சொல்கிறதுனால உங்கள் வாழ்க்கையை அடுத்த வருஷம் நீங்கள் திருத்திக் கொள்வதற்கும் திருப்திப்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் இந்த 2024 அமோகமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.